வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group 4 syllabus படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரிஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருக்குறளில் ஒரு அதிகாரமான ஊக்கமுடைமை. ஓகேங்களா? ஒரு 20 அதிகாரம் கிட்ட கொடுத்துருக்காங்க. அதில் 2 அதிகாரத்துக்கு ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகேங்களா? இது 3வது அதிகாரம். புத்தகத்தில் ஊக்கமுடைமை சார்ந்து எத்தனை குறள்கள் இருக்கோ அதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மொத்தமாக ஊக்கமுடைமை சார்ந்த புத்தகத்தில் 4 திருக்குறள் தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம தமிழில் இருக்கிற திருக்குறளை பொறுத்த வரைக்கும் புத்தகத்தில் இருக்கிற திருக்குறளை படித்தாலே போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் கேள்விகள் இருக்கும். அதனால் இதில் இருக்கிற திருக்குறளை நம்ம ஆழ்ந்து படித்தா அதுவே போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி 4 குறள் தான் இருக்குது, இதை பார்த்துடலாம். ஓகேங்களா? இதுக்கான டயக்ராம்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்ததான் கேள்விகள் எப்படி வரலாம் அப்படின்ற மாதிரி நான் 2 கொஷின் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு திருக்குறளுக்கும் கேள்விகள் எப்படி வரலாம் அப்படின்ற மாதிரி நான் ஒரு ஒரு கொஷின் எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? அப்போது இந்த திருக்குறள் பொருள் பார்த்துட்டு அடுத்ததாக கேள்விகள் எப்படி வரும் அப்படின்ற மாதிரியும் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இந்த திருக்குறள் மூலயமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தோன்னா, ஊக்கம். ஊக்கம்னா என்னன்னா மோட்டிவேஷன். ஃபஸ்ட்டு இந்த ஊக்கத்துக்கு வரும். ஓகேங்களா? அதிகாரத்தோட பெயரே ஊக்கமுடைமை. அப்படின்னா என்னன்னா மோட்டிவேட்டடாக எப்பவுமே ஊக்கமாக இருக்கிறது எப்படி அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிற கருத்துக்களை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு திருக்குறள், உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஓகேங்களா? ஊக்கம் தான் நிலையான செல்வமா. ஓகேங்களா? நிலையான செல்வம் இது ஊக்கம். ஊக்கம்னா என்ன? நமக்குள்ளேயே ஒரு தைரியத்தை சொல்லிக்கிட்டு நம்ம எப்பவுமே மோட்டிவேட்டடாக இருக்கிறது. ஓகேங்களா? மோட்டிவேட்டாக இருக்கிறது தான் ஊக்கம். ஓகேங்களா? அப்படி ஊக்கமாக இருக்கிறது என்னன்னா நிலையான செல்வம். மற்றவை எல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். ஓகேங்களா? திருவள்ளுவர் இந்த குறள் மூலயமா எதை சொல்ல வர்றாருன்னா, உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கம் தாம்பா இருக்கிறதுலே நிலையான செல்வம், மற்ற செல்வம் எல்லாம் நிலையாக இருக்காது, எல்லாம் அழிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஊக்கமே நிலையான செல்வம், மற்றவையெல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். ஓகேங்களா? இந்த ஒரு விலங்கு பாருங்க, தப்பிச்சு ஓடுது. எதனாலனா அதுக்கு ஒரு மோட்டிவேஷன். ஓகேங்களா? இவங்க கிட்ட இருந்து நம்ம மாட்டக்கூடாது, தப்பிச்சு ஓடணும்னு சொல்லிட்டு இது தப்பிச்சு ஓடுது இவர்கிட்ட இருந்து. ஓகேங்களா? அப்படி தான் இந்த படத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் அப்படின்னா என்ன? நிலையான செல்வமாக எதை கருதுறாங்கன்னா ஊக்கத்தை கருதுறாங்க. மற்ற செல்வம் எல்லாம் நில்லாமல் அழிந்துவிடும். ஆனால் ஊக்கம் மட்டும்தான் எப்பவுமே நிலைத்து நிற்கிற செல்வம் அப்படின்னு திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு. கேள்விகள் எப்படி வரலாம்? இந்த திருக்குறளை வச்சு கேள்விகள் எப்படி வரலாம்னா, நிலையான செல்வம் எது? நிலையான செல்வம் எது? ஆன்சர் என்ன? ஊக்கம்னு வரும். ஓகேங்களா? அதே மாதிரி எவற்றை நிலையான செல்வம் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் பாருங்க, கல்வி, செல்வம், பொருள், ஊக்கம். ஓகேங்களா? எவற்றை திருவள்ளுவர் எதை நிலையான செல்வம்னு சொல்லியிருக்காரு? ஊக்கம். இந்த திருக்குறள் படி எதை சொல்லியிருக்காருன்னா ஊக்கமே நிலையான செல்வம். திருக்குறள் இன்னொரு வாட்டி பாருங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இது 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் நீங்கள் ஃபுல் டேர்மாக வச்சுருந்தீங்கன்னா, ஃபுல் புக்காக வச்சுருந்தீங்கன்னா 6th book 5வது இயல். ஓகேங்களா? அல்லது டேர்ம் டேர்மாக வச்சுருந்தீங்கன்னா 2வது இயலில் இருக்கும், 2வது டேர்மில். ஓகேங்களா? 2வது பருவத்தில் இந்த திருக்குறள் ஊக்கம் உடைமை அதிகாரத்தில் ஒரு 4 திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கம் தான் இருக்கிறதுலே நிலையான செல்வம். ஓகேங்களா? மற்றவையெல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். ஓகேங்களா? கொஸ்டின் எப்படி வரலாம்? நிலையான செல்வம் எது அப்படின்னு கேட்கலாம். அல்லது எவற்றை நிலையான செல்வம் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? கல்வி, செல்வம், பொருள், ஊக்கம். இதில் எதை குறிப்பிடுறார்னா ஊக்கத்தை குறிப்பிடுகிறார். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. இதுக்கான பொருள் பாருங்க. தளராத ஊக்கம் உடையவனிடம், தளராத ஊக்கம் உடையவனிடம். ஓகேங்களா? எப்பவுமே நம்ம ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நினச்சிட்டே இருக்கிறோன்னா, நம்ம எக்ஸாமில் கிளியர் பண்ணணும் கிளியர் பண்ணுறோன்னு நினைக்கிறோன்னா கண்டிப்பாக ஆக்கமானது தானே வழி கேட்டு கொண்டு செல்லும். நீங்கள் எப்பவுமே நான் படிக்கணும் எக்ஸாம் கிளியர் பண்ணுறன்ற மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் எக்ஸாமும் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் தளராத ஊக்கம், தளராத முயற்சி செஞ்சுட்டே இருந்தோன்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே தான் தளராத ஊக்கமுடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். ஓகேங்களா? இந்த படத்தின் மூலியமாக பாருங்கள், தானாக வழிகேட்டுன்னு 2 பேர் போகிறாங்க. ஓகேங்களா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உழை. ஓகேங்களா? தளராத ஊக்கமுடையவனிடம். ஓகேங்களா? நான் இதை ஜெயிச்சே ஆகணும், இந்த போட்டியில் நான் ஜெயிச்சே ஆகணும், இந்த எக்ஸாமில் நான் கிளியர் பண்ணியே ஆகணும்னு முயற்சி பண்ணிகிட்டே இருந்தேன்னா ஆக்கமானது என்ன பண்ணும்? தானே வழிகேட்டு கொண்டு வெற்றிக்கு அழைத்து சென்று விடும். ஓகேங்களா? இந்த குறளை வச்சு கேள்வி எப்படி அமையலான்னு பாருங்க. யாரிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும்? யார்கிட்ட ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும்? தளராத ஊக்கம் உடையவர்கிட்ட தான் என்ன வழிகேட்டுன்னு போகும்? ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். ஓகேங்களா? பணம் உடையவரிடமா, பொறுமை உடையவரிடமா, ஊக்கம் உடையவரிடமா, பொருள் உடையவரிடமா? யார்கிட்ட? தளராத ஊக்கம் உடையவரிடம். தளராத ஊக்கம் உடையவர்கிட்ட தான் ஆக்கமானது என்ன பண்ணும்? தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். ஓகேங்களா? திருக்குறள் ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உழை. அடுத்த திருக்குறள், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. ஓகேங்களா? பொருள் பாருங்க. தண்ணீரின் உயரத்திற்கேற்ப நீர்ப்பூக்கள் வளரும். அதே மாதிரி ஊக்கத்தின் அளவிற்கேற்ப மனிதர்கள் உயர்வார்கள். இப்போ தண்ணி இவ்வளோதான் இருக்குன்னா அதுக்கு மேலே தான் மலர்கள் இருக்கும். ஓகேங்களா? தண்ணியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் மலர்களோட உயரம் அமையும். அதே மாதிரி தண்ணியோட லெவல் அதிகமாச்சுன்னா மலர்களோட உயரமாக அதிகரிச்சிடும். ஓகேங்களா? தண்ணீரின் உயரத்திற்கேற்ப நீர்ப்புற்கள் என்ன பண்ணும்? வளரும். ஓகேங்களா? இதோட இப்போ இவ்வளோ தான் தண்ணி இருக்குன்னா அது இவ்வளோ தான் வளர முடியும். ஓகேங்களா? சின்னதாக. அதுவே தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா எவ்வளோ பெருசாக அதோட வேர் வளர்ந்துருக்கு பாருங்கள். அதே மாதிரி தான் ஊக்கம். ஓகேங்களா? அதிகமாக ஊக்கம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, அதிகமாக நான் ஜெயிக்கணுன்ற வெறி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். அதை தான் சொல்ல வராங்க. தண்ணீரின் உயரத்திற்கேற்ப நீர்ப்புற்கள் வளரும், அதே மாதிரி ஊக்கத்தின் அளவிற்கேற்ப மனிதர்கள் உயர்வார்கள். ஓகேங்களா? வெள்ளத்து அணையது மலர் நீட்டம், மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. ஓகேங்களா? நம்ம தண்ணீரோட உயரத்துக்கு ஏற்ப எப்படி நீர்ப்பூட்கள் வளருமோ அதே மாதிரி நம்மக்கிட்டேயும் அயராத உழைப்பு, அதே சிந்தனை இருந்தால் கண்டிப்பாக நம்மளாலையும் வெற்றி பெற முடியும். ஊக்கம் எந்த அளவுக்கு இருக்கோ ஊக்கத்தின் அளவிற்கேற்ப மனிதர்களும் உயர்வார்கள். ஓகேங்களா? இதுலேருந்து கேள்வி எப்படி வரலான்னு பாருங்கள். எதன் அளவிற்கேற்ப மனிதர்கள் வாழ்வில் உயர்வார்கள் என வள்ளுவர் குறிப்பிட்டுள்ளார்? செல்வமா, பொறுமையா, ஒழுக்கமா, ஊக்கமா? எதோட அளவிற்கேற்ப மனிதர்கள் வாழ்வில் உயர்வார்கள்னா ஊக்கத்தின் அளவிற்கேற்ப. எவ்வளோ ஊக்கமாக இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி. ஓகேங்களா? தண்ணி எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மலர் வளருதோ அதே மாதிரி ஊக்கம் மனிதர்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மனிதர்களும் வாழ்வில் வளர்வார்கள். ஓகேங்களா? எதன் அளவிற்கேற்ப மனிதர்கள் வாழ்வில் உயர்வார்கள்னா ஊக்கத்தின் அளவிற்கேற்ப. ஓகேங்களா? அடுத்த குறள், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. எனக்கு பர்சனலாக ரொம்ப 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 பிடிச்ச திருக்குறள் இது. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். ஓகேங்களா? நம்ம ஏதோ ஒரு விஷயத்த கற்பனை பண்ணுறோன்னா, இதை நான் இந்த விஷயத்த பண்ண போகிறேன், நான் பெரிய லெவல் போஸ்டிங்க்கு போக போகிறேன். நிறைய பேர் நான் குரூப் 4 எக்ஸாமுக்கு மட்டும்தான் படிப்பேன்னு படிச்சுட்டு இருக்கீங்க. அப்படி இல்லை, உங்களாலையும் பெரிய லெவல் போஸ்டிங்க்கு போக முடியும். உங்களோட எண்ணத்தை பெருசாக வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும். ஓகேங்களா? உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல்னா நீங்கள் என்ற எண்ணத்தை, ஓகேங்களா, உங்களோட எண்ணத்தை பெருசாக வச்சுக்கணும். எதையுமே சின்னதாக இருக்கக்கூடாது உங்களோட எண்ணம். ஓகேங்களா? திருவள்ளுவர் அதை தான் சொல்ல வர்றாரு, எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக. ஓகேங்களா? ஏன் குரூப் 4 போஸ்டிங்க்கு மட்டும் போகணும்னு நம்ம நினைக்கிறோம்? குரூப் 2 போஸ்டிங்க்கு போகலாம், குரூப் 1 போஸ்டிங்க்கு போகலாம், யூபிஎஸ்சி எக்ஸாம் கூட எழுதி கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களோட எண்ணத்தை ரொம்ப சின்னதாக வச்சுக்கோங்க, சின்னதாக வச்சுக்காதீங்க. எண்ணுவதை என்னவா எண்ணணும்? உயர்வாக எண்ணணும். ஓகேங்களா? எண்ணுவதை உயர்வாக எண்ணணும். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளலாம் நம்மளோட எண்ணத்தை எப்பவுமே பெருசாக வச்சுக்கணும். குறுகிய ஒரு சின்ன லெவலில் வச்சுக்கக்கூடாது. ஓகேங்களா? பெரிய லெவலில் நம்மளோட எண்ணத்தை வச்சுக்கணும். ஓகேங்களா? மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து அப்படின்னா என்னன்னா, எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது. ஓகேங்களா? சப்போஸ் நம்ம நினைக்கிறது நடக்கலைனாலும் அதுக்காக முயற்சியை கைவிடக்கூடாது. நான் குரூப் 2 எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு குரூப் 4 போஸ்டிங் கிடச்சிருச்சு. ஓகேங்களா? அதனால் குரூப் 4 போஸ்டிங் கிடச்சிருச்சேன்னு குரூப் 2 கனவை விட்டுடக்கூடாது. ஓகேங்களா? திரும்ப முயற்சி பண்ணி குரூப் 2 போஸ்டிங்கை அடையணும். ஓகேங்களா? நம்மளோட எண்ணம் பெருசாக இருக்கணும். ஓகேங்களா? சின்னதாக இருக்கக்கூடாது. அதை நம்ம அடையிறோமோ அடையலையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நம்மளோட எண்ணம் எப்பவுமே பெருசாக இருக்கணும். ஓகேங்களா? உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளியினும் தள்ளாமை நீத்துனா எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக, எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது. ஓகேங்களா?
இதுதான் பொருள். இந்த படத்தை பாருங்கள். இவங்க ஒரு இங்கே ஃப்ளைட் போகுதுங்களா, இங்கே பாருங்கள், ஃப்ளைட்டு பக்கத்துலேயே உட்காரணும். ஓகேங்களா? ஃப்ளைட்டு பக்கத்துலேயே இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களோட எண்ணம் பெருசாக இருக்குது. ஓகேங்களா? ஃப்ளைட் பக்கத்துலேயே நான் உட்காரணும்னு நினச்சிருக்கலாம். அதே மாதிரி ஓகேங்களா, அது நடக்குதோ நடக்கலையோ அவங்க எண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அது அவங்களோட எண்ணம் பெருசாக நான் ஃப்ளைட்டு பக்கத்தில் உட்காரணும்னு கூட எண்ணிருக்கலாம். அதே மாதிரி ஒரு நாள் இங்கே உட்காந்துட்ருக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ எண்ணம் எப்போவுமே எப்படி இருக்கணும்? பெருசாக இருக்கணும். எண்ணம் எப்போவுமே உயர்வாக இருக்கணும். ஓகேங்களா? இந்த திருக்குறள்லேருந்து கேள்வி எப்படி வரலான்னு பாருங்கள். எது உயர்வாக இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? பொறுமையா, ஒழுக்கமா, கல்வியா, எண்ணமா? ஓகேங்களா? எது உயர்வாக இருக்கணும்? எண்ணம். என்ன எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக. நம்மளோட எண்ணம் எப்பவுமே எப்படி இருக்கணும்? பெருசாக இருக்கணும், உயர்வாக இருக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் புத்தகத்தில் கொடுத்துருக்கிற 4 திருக்குறள். ஓகேங்களா? இதுவே போதுமானதாக இருக்கும். ஏன்னா திருக்குறளை பொறுத்த வரைக்கும் புக் சோர்ஸ் தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதனால் புத்தகத்தில் இருக்கிற எல்லா அதிகாரமும் அவங்க ஒரு 20 அதிகாரம் கொடுத்துருக்காங்க. நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி தான் நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்த 2 கிளாஸும் ஓல்டு புக்கில் இருந்துச்சு. ஓகேங்களா? 10 10 குறள் இருந்துச்சு அந்தந்த அதிகாரத்துக்கு. ஒழுக்கமுடைமைனா 10 குறள், பொறையுடைமைனா ஒரு 10 குறள். ஓகேங்களா? ஆனால் இதுக்கு பார்த்தோம்னா இந்த ஊக்கமுடைமைக்கு புதிய புத்தகத்தில் தான் இருக்குது. அதுவும் 4 4 திருக்குறள் தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த 4 குறளையும் டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு மனசில் பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் வேற ஒரு அதிகாரத்தில் சந்திப்போம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணிவிட்டு பார்த்தா தான் நிறைய பேருக்கு காட்டுமா. ஓகேங்களா? நிறைய பேருக்கு நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் நிறைய பேருக்கு போய் சென்றடையும். ஓகேங்களா? உங்களால் முடிஞ்சது லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? பிடிக்கலன்னா லைக் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.